ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு வந்து பொங்கல் செலப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப லேட்டாக தான் ஆயிடுச்சு நான் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட்டே நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். ஸோ மறுநாள் வந்து போகி சண்டே. ஸோ புத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு கோழி அறுப்போம். ஸோ அது வந்து செஞ்சாச்சு. நான் அந்த வீடியோ வந்து எடுக்கலை, மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தை பொங்கல், பெரும் பொங்கல்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ தை 1 அன்னைக்கு வந்து பொங்கல் வந்து செய்வோம். அப்புறம் மறுநாள் மாட்டு பொங்கலும் செய்வோம். ஆனால் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு லீவ் இல்லை. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா மண்டே மட்டும்தான் வந்து லீவ் விட்டுருக்காங்க ஸ்கூலு. டியூஸ்டே அதுவும் ஸ்கூல் இருந்தால் கூட நாங்கள் லீவ் போட்டுட்ருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டிலே கொஞ்சம் கோலம் போட்டுட்டோம், வெடிகாலையில் போட்டுட்டோம். ஆனால் நான் வெளிச்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வீடியோ நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ 2 சைடு பெரிய கேட்டுக்கிட்ட ஒரு கோலமும் அப்புறம் இந்த பக்கம் சின்ன கேட்டுக்கிட்ட ஒரு கோலமும் போட்டு நல்லா கலர்லாம் கொடுத்தாச்சு. நான் எங்கள் நாத்தனார் எல்லாம் வந்து சேர்ந்து தான் இதை எல்லாம் பண்ணோம் வேலை. ஸோ அவ்வளோதான், கோலம் முடித்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அத்தை வந்து செஞ்சிட்ருக்காங்க ஒரு பக்கம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி தவளையில் வந்து வைக்கிற பிளானு. ஸோ புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சிட்ருக்கோம். எப்பவுமே வருஷம் வருஷம் பானையில் தான் வைப்போம். ஸோ இந்த டைம் வந்து தவளையில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவளை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குடுவை வந்து வைக்கணும் சாயங்காலம். ஸோ அதுவும் வச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியே நான் பொங்கல் அடுப்புக்கிட்ட வரல. எல்லாம் ஹஸ்பண்ட், அத்தை, நாத்தனார் அவங்க எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நான் உள்ள கிச்சனில் வந்து குக் பண்ணுறதுக்கு எனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப லேட்டாகவே தான் வந்து முடித்தேன்னு சொல்லலாம். ஏன்னாக்கா பாப்பா, குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக ஃபீவர் இருந்தது. ஸோ அவளுக்கு ஊட்டினாலையும் சாப்பிட மாட்டேன்றா. ஸோ ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. ஹஸ்பண்டும் அங்கே வெளியே அடுப்புக்கிட்டே வேலையாக இருந்தார், நானும் உள்ளே குக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எப்படியோ ஒன்று சமாளித்து கொஞ்சம் எல்லாம் செஞ்சாச்சு. எங்கள் மாமனாரோட கூட பிறந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர். ஸோ அவங்க எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டாண்ட, எங்கள் மாமனார் தான் வந்து பெரியவங்க. ஸோ எங்கள் வீட்டாண்ட தான் வந்து எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து வந்து நாங்கள் வந்து சமைச்சிருவோம். நான் உள்ளே சாம்பார் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து எல்லாமே கம்மியாக தான் செய்கிறேன். நிறைய ஐட்டம் செய்யலை. சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல், பீன்ஸ் பொரியல், அப்புறம் வடை, அப்பளம், அப்புறம் பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து கம்பல்சரி செய்வோம். ஸோ அது அவ்வளோதான், இவ்வளோ தான் எல்லாம் முடித்தாச்சு. இது போல் அடுப்பை சுற்றி எல்லாம் வச்சுட்டு பூஜை வந்து பார்த்திங்கன்னா முடித்தாச்சு நல்லபடியாக, திருப்தியாக. எந்த தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எந்த ஃபெஸ்டிவல் வீட்டில் வந்து நாங்கள் செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடித்து சாமி கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அத்தை மாமா காலில் விழுந்து வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிப்போம். ஓகேங்களா, அது ஒரு வழக்கம்.
எல்லார் வீட்லேயும் இருக்கும் பொதுவாக, எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை ஸ்பெஷலாக. ஸோ அதுதான் பூஜை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்டாச்சு. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, ஸோ காலையிலே வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு எக்ஸாம். ஸோ அதுக்குள்ளே நாங்கள் வச்சுட்டு இங்கே பெங்களூருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பத்தூர் எங்கள் ஊர், ஸோ அங்கேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், மறுநாள் 3 மணிக்கே எழுந்துட்டோம். மாட்டு பொங்கல் வந்து 3 மணிக்கே எழுந்துட்டு அடுப்பெல்லாம் வெட்டி எல்லாம் குளிச்சுட்டு பானை வச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 6:30க்கு வந்து பூஜை பண்ணிட்டோம்.
Happy Pongal.
So பார்த்திங்கன்னா 6:30க்கு தான் பனியே இருக்குது. 3 மணிக்கு எழுந்தப்போ பனியெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியல குளிரில். ஆனால் 6 ஓ கிளாக்லேருந்தே ரொம்ப பனி ஆயிடுச்சு, வெளியே எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு பனி வந்து இருக்குது. ஸோ 6:30 முடிச்சுட்டு ஒரு 7 ஓ கிளாக் 7:15க்குள்ளே நாங்கள் கிளம்பிடணும்னு பிளான். ஆனால் 7:30 ஆயிடுச்சு. ஏன்னா சாப்பாடெல்லாம் பொங்கல் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு கரும்பு எல்லாத்தையும் பேக் பண்ணி காரில் எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஓடி வந்து ஒரு வழியாக சேர்ந்து வந்து எக்ஸாமுக்கும் அனுப்பிச்சி விட்டோம். ஆனால் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கல் அதுவுமே வந்து செய்வோம். அத்தை மாமா தான் செய்வாங்க. நாங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் கிளம்பி வந்தாச்சு.
மாமா, மாமா ஃபேஸ் காட்டுங்க.
இந்த சாமி கும்பிட்றப்போ வந்து பார்த்திங்கன்னா பழம் எடுப்பாங்க, இது போல் நாங்கள் பிடிச்சி அமுத்தி விட்ருவோம்.
அண்ணா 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 அண்ணா.
ஆக்சுவலாக அதுவும் பண்ணலை இன்றைக்கி. என்னவோ இன்றைக்கி ஓரளவுக்கு எப்படியோ நாளாலும் ஜாலியாக தான் போச்சு, முடிச்சாச்சு பூஜை.
ஆயிடுச்சு நீ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.